விவசாயம் செய்யும் அனைத்து உள்ளங்களுக்கும் வணக்கம். இன்றைக்கி Namma Vivasayam சேனலில் எதை பற்றி பார்க்கலாம்னா, இந்த கருப்பு கவுனி வளர்ப்பு தான். நாட்டு ரகத்தில் பற்றி கருப்பு கவுனி கேள்விப்பட்டிருப்பீங்க, காட்டு யானம், சிவன் சம்பா, இது தூயமல்லி, இதெல்லாமே கேள்விப்பட்டிருப்பீங்க. அந்த வகையில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம கருப்பு கவுனி நெல் நட்டிருந்தோம். நல்லா ஹைட்டு பார்த்திங்கன்னா ஒரு 5 அடி ஹைட்டு, 6 அடிக்கு பக்கமாக போயிடுச்சு. ஏன்னா நான் நின்னாவே நானே ஒரு 5 அடி, எனக்கு மேலேயே நெல் போயிடுச்சு. பட்டு வெயிட்டு தாங்காமல் நெல் சாயவும் ஆரம்பிச்சிருச்சு. உங்களுக்கு இதிலே வீடியோவில் பார்த்தா தெரியும். இதில் எதுவுமே நான் கெமிக்கல் உரம் எதுவுமே நான் யூஸ் பண்ணல, ஃபுல்லாக இயற்கை மட்டும்தான். என்னங்க இயற்கை கொடுத்து இவ்வளோ ஹைட்டு வளருது அப்படின்னா, இது நாட்டு ரகம், அந்த ஹைட்டு போக தான் செய்யும். ஏன்னா இந்த பழைய பொன்னிலாம் நம்ம கேள்விப்பட்டிருப்பீங்க, அந்த பொன்னி என்ன ஹைட்டு போகுதோ அதே ஹைட்டு தான் இதுவும் போகும். ஏன்னா பொன்னி ஒரு 4 அடி, 5 அடி, 5.5 அடி அது பொன்னி ஹைட்டு போகும். அதே ஹைட்டு தான். பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். இதில் நான் நின்று லாஸ்ட்டாக காட்டுறேன் உங்களுக்கு எந்த ஹைட்டு போயிருக்குன்னு, சரிங்களா? இப்போ தண்ணி பாயக்குள்ளே இதெல்லாம் கருது வந்து பால் பிடிக்கிற சமயம் அந்த டைம்லேயே வந்து படுக்க ஆரம்பிச்சிருச்சு. இங்கே பாருங்கள், அந்த பக்கம் வந்து தண்ணி விட விட இந்த பக்கம் படுத்துருச்சு. பட் இது சும்மா கம்மியாக தான் படுத்துருந்துச்சு, அந்த நெல் நல்லா தான் இருக்குது. பட் அது என்னென்னா வெயிட்டு தாங்காது. ஏன்னா சோகை அதிகம், வெயிட்டு நெல்லுடைய வெயிட் அதிகம். அது ஏன்னா கருப்பு கவுனி நல்லா பெரும் முட்டாக தான் இருக்கும், நல்லா கொஞ்சம் மோட்டாவாக உள்ள அரிசி தான் அது கருப்பு கவுனி. இதெல்லாம் அந்த காலத்தில் தடை பண்ணி வச்சுருந்த அரிசி. ஆனால் இப்போ வந்து எல்லாருமே நார்மலாக பண்ணலாம், யாரெல்லாம் சாப்பிடலாம். ஏன்னா அந்த காலத்தில் ராஜாக்கள் மட்டும் சாப்பிட்ட அரிசின்னு வச்சுங்களேன். இப்போ அதெல்லாம் இதில் வந்து நன்மைகள் நிறையா இருக்குது, சரிங்களா? இது வந்து நல்லா புற்றுநோயை தடுக்கும், அதுபோல் சத்துக்கள் நிறையா இருக்குது, புற்றுநோயை தடுக்கும், சீராக வந்து நெஞ்சு வலி அந்த இது போலாம் வருது பார்த்திங்களா, அதெல்லாம் வந்து அந்த காலத்தில் சாப்பிட்டு வளர்ந்தவங்க தான். அதனால் வந்து இதில் வந்து நன்மைகள் நிறையா இருக்குது. அதை வந்து நான் பின்னாடி வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், அதை பார்த்து படித்து எல்லாம் தெரிஞ்சுக்கிங்க, சரிங்களா? இப்போ வாங்க இது வளர்க்குறத பற்றி பார்ப்போம். நான் நார்மலாக நெல் வந்து எப்பயுமே வந்து நெல் வாங்கிட்டு வந்து இது வந்து ஒரு 5 கிலோ நெல் வாங்கிட்டு வந்து நான் விட்டுருந்தேன். பட் நான் வந்து ஒரு கால் ஏக்கர் கொஞ்சம் அதிகம், ஒரு 30 சென்ட்டுனா உங்களுக்கு தெரியும், கால் ஏக்கர் கொஞ்சம் அதிகமாக நட்டுருந்தேன். பரவாயில்ல, ஒரு கால் ஏக்கரில் ஒரு 5 மூட்டை கிடைக்கிது அப்படின்னா பரவாயில்ல, எனக்கு 5 மூட்டை கிடச்சிருக்கு, பரவாயில்ல, ஒன்றும் பிரச்சனை இல்லை. அப்போ ஏக்கருக்கு ஒரு 20 மூட்டை 22 மூட்டை கிடைக்க மாட்டுது. அந்தளவுக்கு கிடைச்சாவே இதில் அதிகம் தான். நாங்கள் நார்மலாக நட்டது வரைக்கும் உங்கள்கிட்ட சொல்லிடுறேன், சரிங்களா? நான் இதில் எதுவும் பண்ண கிடையாது, அப்படியே விதைக்கும் கிடையாது, எதுவும் பண்ணலை. பட் நான் ஒரு கால் கிலோவுக்கு ஒரு கால் ஏக்கருக்கு ஒரு 5 கிலோ வாங்கிட்டு வந்தேன். 5 கிலோவுக்கு அந்த நெல் கரெக்டாக இருந்துச்சு. அப்போ ஏக்கருக்கு ஒரு 20 கிலோ நெல் போதும். கால் கிலோவுக்கு ஒரு 5 கிலோ நெல் வாங்கிட்டு வந்து இப்போ எப்பவுமே நாற்று எப்பவுமே நம்ம நார்மலாக விடுவோம் பார்த்தீங்களா, அதுமாதிரி நாற்று விட்டு கரெக்டாக ஒரு 25 நாள் 26 நாளில் நான் பிடுங்கி நட்டுட்டேன். பிடுங்கி நட்டதோடு சரி, நான் எதுலேயும் இதில் உரமோ மற்ற கெமிக்கல் மருந்தோ எதுவுமே நான் அடிக்க கிடையாது. விட்டுட்டேன், உரம் விட்டுட்டேன். ஒரு 2 வாட்டி களை எடுத்தேன், அவ்வளோதான். களை எடுக்கக்குள்ளே இதில் என்ன ஒரு தப்பு நான் செஞ்சிட்டேன் அப்படின்னா, அதாவது அது வந்து வரக்குள்ளே நம்ம பாதியில் அறுத்துருந்தோம் அப்படின்னா கொஞ்சம் அதோடைய இது தெரியும். கடைசி நேரத்தில் சாய ஆரம்பிச்சிருச்சு. இல்லைன்னா இன்னும் கொஞ்சம் ஈல்டு கூட வந்திருக்கும். இதுலேயே இந்த படுத்ததில் சேர்க்காம ஒரு 5 கிலோ 5 மூட்டை வந்தது. பட் அது அந்த படுத்தது நல்லா இருந்திருந்தால் இன்னும் கொஞ்சம் மூட்டை சேர்ந்து வந்திருக்குமோ என்னென்னு ஒரு டவுட் இருக்குது. பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், நல்லா விளைஞ்சும் இருக்குது, நல்லாவும் இருக்குது. இது வேணும் அப்படின்னாலும் நெல் வேணாலும் நான் கீழே நம்பர் கொடுக்குறேன், கான்டாக்ட் பண்ணி வாங்கிக்கிங்க. ஏன்னா இப்போ என்கிட்ட இருந்த நெல் ஃபுல்லாக காலி ஆகிடுச்சு. ஒரு 5 மூட்டை தான் வந்துச்சு. அதுக்கு முன்னாடி ஏற்கனவே நான் வீடியோ போட்டிருந்தேன், எல்லாம் நெல் கேட்டிருந்தாங்க, எல்லாம் கொடுத்துட்டேன். பட் இப்போ நெல் இல்லை. நான் நெல் நெக்ஸ்ட் டைம் வேணால் உங்களுக்கு திரும்ப அறுவடை பண்ணி தான் தருவேன். இப்போ நான் நட போகிறேன். இது சீசன் பார்த்தீங்கன்னா எப்போ வேணாலும் சீசன் இல்லைங்க, அதெல்லாம் சீசன்லாம் எதுவுமே கிடையாது, சரிங்களா? எந்த பட்டத்தில் வேணாலும் நடலாம். இன்னொன்று என்ன, நமக்கு வழி அறுக்கிற தடம் வந்து வேணும். இப்போ ஒரு நம்ம நெல் அறுக்கிறோம் பார்த்தீங்களா, அது அதே போல் வந்து இது வந்து நார்மலாக வந்து மிஷினில் வந்து நம்ம ஃபுல்லாக அறுக்க மாட்டாங்க.
மேலே பாதி வரைக்கும் தான் பிடிச்சி அறுப்பாங்க. ஏன்னா இது ஃபுல்லாக சோகை உள்ளே போயிடுச்சுன்னா மிஷினே ஸ்டக்காகி நின்றுடும். இல்லை இன்னொன்று பண்ணாங்க, நான் கையால் அடித்து பார்க்கலான்னு பார்த்தா கையால் நெல் உலரல. அதுதான் தெரியல, என்னன்னு தெரியல. ரொம்ப கெட்டியாக இருக்குது நெல். நானும் கையால் கல்லில் போட்டு அடித்து பார்த்தேன், விழ மாட்டேங்குது. பட் அப்புறம் நான் மிஷின் விட்டு தான் அடித்தேன். மிஷின் விட்டு அடித்தும் பரவாயில்ல, நெல் விதை நெல் திரும்ப முளைக்குமான்னு பார்த்தா நல்லா தான் முளைக்குது. திரும்ப நான் விட்டுருக்கேன், நாற்று விட்டுருக்கேன், முளைக்குது, நல்லா தான் இருக்குது. உங்களுக்கு இதில் ஏதாவது டவுட் இருந்தாலும் கால் பண்ணுங்கள். ஆனால் பார்த்து இதை பொறுத்தளவுக்கு இயற்கை முறை தான். இதில் எதுவும் உங்களுக்கு டவுட்டு தேவையில்ல. நெல் வாங்கி நடுறீங்க, அவ்வளோதான். அப்படி இல்லைங்க என் காட்டில் ரொம்ப சத்து பத்தலை அப்படின்னா ஆரம்பத்தில் என்ன பண்ணிங்கன்னா இந்த தக்கா பூண்டு, செனப்பை இதுமாரிலாம் இருக்குது பார்த்தீங்களா, அதை விதைச்சிக்கலாம். அந்த இயற்கை உரம், நம்ம தொழு உரம் இருக்குல்ல, மாட்டு சாணம், இதெல்லாம் ஃபஸ்ட்டு போட்டுக்கலாம். சத்து இல்லாத பட்சத்துக்கு. இல்லை காட்டில் நல்லா தாங்க சத்து இருக்குது, ஒன்றும் பிரச்சனை இல்லை, நட்டால் வளரும் அப்படின்னா அது வரைக்கும் நடுங்க, வளரும். அப்படி இல்லைங்க நம்ம பூச்சி தொந்தரவு அதிகமாக இருக்குது அப்படின்னா மேலே எதுவும் ஃப்ரே பண்ணக்கூடாது, சரிங்களா? அது ஃப்ரே பண்ணுறீங்கன்னா பயிர் கருது வரதுக்கு முன்னாடி ஃப்ரே பண்ணிங்க. இந்த பயிரில் எந்த பயிருமே கருது நெல்லுன்னு நட்டக்குள்ளே கருது வரதுக்கு முன்னாடி வேணால் ஃப்ரே பண்ணிக்கங்க. கருது வந்த பிறகு எதுவும் ஃப்ரே பண்ணக்கூடாது. ஏன்னா அது பால் பிடிக்கிற சமயத்தில் அந்த பூ விடுது பார்த்தீங்களா, அந்த டைமில் நீங்கள் வந்து ஃப்ரே பண்ணிங்க அப்படின்னா அது வந்து இந்த நெல் அரிசியை விட போய் சேர்ந்துடும். அது அப்புறம் விஷம், கொடிய விஷமாகி போகும். அதனால் அது வேண்டாம். முடிஞ்ச அளவுக்கு இயற்கை முறையில் ட்ரை பண்ணுங்கள், சரிங்களா? கெமிக்கல் எதுவும் தேவையில்லை, இயற்கையிலே பண்ணுங்கள், நல்லாவே வளரும். ஒரு 10 மூட்டை எடுக்கிற இடத்துல ஒரு 8 மூட்டை வரும், அவ்வளோதான். இயற்கையில் வரக்குள்ள அதில் வரக்குள்ள ஒரு 10 மூட்டை வருதுன்னா இதில் ஒரு 8 மூட்டை வரும், அவ்வளோதான். 2 மூட்டை தான். அந்த 2 மூட்டையும் உங்களுக்கு அந்த செய்நியத்திலே போயிடும். இது அந்த செலவு பண்ணிங்களா அதில் போயிடும். உங்கள் நெல் வேணால் கீழே கொடுக்குற நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்கள். மேலே அந்த டவுட் இருந்தாலும் கால் பண்ணுங்கள். உங்களுக்கு வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவுடன் சந்திக்கும் வரை உங்கள் விவசாயி. நன்றி, வணக்கம். பார்த்தீங்கன்னா எப்படியா இருந்தாலும் ஒரு 5.5 அடி, நானே 5.5 அடி 6 அடி வரைக்கும் இந்த கருப்பு கவுனிங்கிற நெல் போகுது. அது வெயிட்டு தாங்காமல் வேறையா படுக்குது, நெல் படுத்துக்குது கீழே.